வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் பிரகாஷ். இன்று நான் உங்க உங்கள் வாழ்த்தக்கூடிய சில எளிய பழக்கங்களை பற்றி பேச போறோம். நம்மில் பலரும் வாழ்க்கையில சிறப்பாக செயல்படவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க விரும்புகிறோம். ஆனால் எவ்வாறு அந்த இலக்கை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? எளிய பழக்கங்களை எப்படி உதவுகின்றன? சில எளிய பழக்கங்களை நம் அன்றாட வாழ்வில் பின்பற்றினா போதும், நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும். இந்த பழக்கங்கள் நம் மனநிலையை மாற்றி நம் செயல்திறனை மேம்படுத்தும். இந்த வீடியோவில் என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிய பத்து முக்கிய பழக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். காலை நேரம் மிகவும் முக்கியமானது. இது உங்கள் நாளின் முழு போக்கையும் தீர்மானிக்கக்கூடியது. அது ஒரு புதிய நாளின் துவக்கம், புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் நேரம். அந்த நாளை எப்படி தொடங்குகிறோம் என்பது மிகவும் முக்கியம். நல்ல ஆரம்பம் நல்ல முடிவை தரும். சூரிய உதயத்துக்கு முன் எழுந்திருப்பது நல்லது. இது உங்கள் உடலின் இயற்கையான தாளத்தை சீரமைக்க உதவும். சூரிய உதயத்துக்கு முன் எழுந்திருப்பது உங்கள் உடலின் இயற்கையான தாளத்தை சீரமைக்க உதவும். மேலும் இது உங்கள் உடலில் உள்ள எனர்ஜி லெவலை அதிகரிக்கும். இது உங்கள் உடலில் உள்ள எனர்ஜி லெவலை அதிகரிக்கும். மேலும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். சூரிய உதயத்தை பார்த்து சில நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள் அல்லது பிரார்த்தனை செய்யுங்கள். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும். நாளை நேர்மர்ச்சஸ் தொடுகும் உதயம். இது உங்கள் நாள் முழுவதும் நல்லா காங்கேட்டுக்குமே. நாம் பெற்றிருக்கும் அனைத்துக்கும் நன்றி தெரிவிப்பது மிகவும் முக்கியம். நம்மிடம் இருப்பதை விட நம்மிடம் இல்லாததை பற்றித்தான் நாம் அதிகம் யோசிக்கிறோம். இந்த பழக்கத்தை மாற்றி நம்மிடம் இருப்பதற்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தவுடன் உங்களுக்கு இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்கள் குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்வது உங்கள் மனதை நேர்மறையான எண்ணங்களை நிரப்பும். நீர் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது. நம் உடலே எழுபது சதவீதம் நீரால் ஆனது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது நம் உடலின் செயல்பாட்டுக்கு மிகவும் அவசியம். தினமும் குறைந்தது எட்டு கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிப்பது உங்கள் உடலை நீரேற்றமாக வைச்சிருக்க உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் சருமத்தை ஆரோக்கியமாக வைச்சிருக்கவும் உங்கள் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். எப்பயுமே தாமசிருக்கும் மாதிரி இருக்கின்ற தாமசிப்பது முன்பே தண்ணீர் குடிக்குவாய்.
சாப்டர் ஃபோர், உடற்பயிற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி செய்வது உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்துக்கும் மிகவும் முக்கியம். உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடலை வலுப்படுத்தவும், உங்கள் அழுத்தத்தை குறைக்கவும், உங்கள் மனநிலையை மேம்படுத்தவும் உதவும். ஒவ்வொரு நாளும் குறைந்து முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் ஜிம்முக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வீட்டிலேயே நடைபயிற்சி, ஓட்டம். சாப்டர் ஃபைவ், புத்தகங்களை படியுங்க. புத்தகங்கள் அறிவின் களஞ்சியம். புத்தகங்களை படிப்பது உங்கள் அறிவை விரிவுபடுத்தவும், உங்கள் கற்பனையை தூண்டவும், உங்கள் மொழி திறனை மேம்படுத்தவும் உதவும். ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் புத்தகம் படியுங்க. நீங்க எந்த வகையான புத்தகங்களை வேண்டுமானாலும் படிக்கலாம். புத்தகங்களை படிப்பது உங்களை புதிய உலகங்களுக்கு அழைத்து செல்லும், உங்கள் மனதை வளர்க்கும். சாப்டர் சிக்ஸ், தியானம் செய்யுங்க. தியானம் செய்வது உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும், உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கவும், உங்கள் செறிவை மேம்படுத்தவும் உதவும் சிறந்த வழியாகும். ஒவ்வொரு நாளும் குறைந்தது பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்க. தியானம் செய்வது கடினம் அல்ல. நீங்கள் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து உங்கள் கண்களை மூடி உங்கள் சுவாசத்தில் கவனம் செல்ல வேண்டும். சாப்டர் செவன், நாம் சாப்பிடும் உணவு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிக்கிறது. ஆரோக்கியமான உணவுகளை உண்பது உங்கள் உடலை வலுப்படுத்தவும், உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உங்கள் ஆற்றல் அளவை மேம்படுத்தவும் உதவும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் கொழுப்பு குறைந்த புரதங்கள் நிறைந்த சத்தான உணவை உண்ணுங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்க்கவும். நேரம் மிகவும் விலைமதிப்பற்றது. அதை வீணாக்கக்கூடாது. நேரத்தை நன்றாக நிர்வகிப்பது உங்கள் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும், உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கவும், உங்கள் இலக்குகளை அடையவும் உதவும். ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்குங்க. முக்கியமான பணிகளை முதலில் முடிக்கவும், நேரத்தை வீணிக்கும் செயல்களை தவிர்க்கும். மனிதர்கள் சமூக விலங்குகள். நாம் மற்றவர்களுடன் இணைந்திருக்க வேண்டும். உற்சாகமான உறவுகள் நம்மை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைச்சிருக்க உதவும். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பருடனும் நேரத்தை செலவிடுங்க. புதிய நபர்களை சந்திக்கவும், புதிய நட்பை உருவாக்கவும் முயற்சி செய்யுங்க. உங்களை ஊக்குவிக்கும் நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றி வையுங்க.
இலக்குகள் இல்லாத வாழ்க்கை திசையற்ற கப்பல் போன்றது. இலக்குகளை அமைப்பது உங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கத்தை அளிக்கும், உங்களை ஊக்குவிக்கும், உங்க வாழ்க்கையில அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கண்டறிய உதவும். ஒவ்வொரு நாளும் சிறிய அடையக்கூடிய இலக்குகளை அமைக்கவும். உங்க இலக்குகளை அடைவதற்கான திட்டத்தை உருவாக்குங்க. உங்கள் முன்னேற்றத்தை கண்காணிச்சு தேவைப்பட்டா உங்க திட்டத்தை சரி செய்யவும். நண்பர்களே, இவதான் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பத்து எளிய பழக்கங்கள். காலை நேரத்தை நன்றாக தொடங்குங்கள். உங்கள் நாளை சிறப்பாக அமைக்க இதுவே முதல் படி. நன்றி சொல்லுங்க, தண்ணீர் குடியுங்க, உடற்பயிற்சி செய்யுங்கள், புத்தகங்களை படியுங்கள், தியானம் செய்யுங்கள், ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். நேரத்தை நன்றாக நிர்வகிக்கவும், உற்சாகமான உறவுகளை வளர்க்கவும், தினசரி இலக்குகளை அமைக்கவும். இவையனைத்தும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். இந்த பழக்கங்களை பின்பற்றுவது கடினம் அல்ல. அவற்றை உங்க தினசரி வாழ்க்கையில் எளிதாக இணைக்கலாம். ஆனா இவை உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உங்க மனநிலையை மாற்றும். ஒரே இரவில் எல்லாம் மாறிவிடும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். மெல்ல மெல்ல முன்னேறுங்க. ஒரு நேரத்தில் ஒரு பழக்கத்தை தேர்ந்தெடுத்து அதை ஒரு வாரம் பின்பற்றுங்க. மற்றொரு பழக்கத்தை சேர்க்கவும். இவ்வாறு தொடருங்க. இந்த பழக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், Subscribe செய்யவும், மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை பெறுங்க. எந்த பழக்கத்தை முதலிலே முயற்சிக்க போறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.